Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஒரு கடைசி படம் ஜனநாயகன் படம் ஷூட்டிங் எப்போ முடியுது, எப்போ இந்த மக்களை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வெல்லாம் நடக்க போகுது?
இப்போ சமீபமாக இருபத்தெட்டு ஒரு பொதுக்குழு கூட்டத்தை சென்னை திருவான்மியூரில் கூட்ட போகிறாரு. அந்த கூட்டத்தினுடைய தீர்மானம் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும். அதாவது தமிழ்நாடு பிரச்சனை, அப்புறம் ஆளுங்கட்சியில் இருக்கிற நிர்வாக சீர்கேடு, குறைபாடு, அடுத்து மத்திய அளவில் நம்ம தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகங்கள், இதெல்லாம் பட்டியல் போட்டு ஒரு பெரிய நீண்ட தீர்மானங்களை எல்லாம் போட போகிறாரு. கண்டிப்பாக அது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தும்.
தீர்மானம் அதிர்வலைகள்னா யாருக்கு ஏற்படுத்தும்?
தமிழ்நாட்டில் ஒரு அரசியலுக்கு வந்துட்டார்ல, ஆளுங்கட்சி எதிர்க்க போகிறார், மத்திய ஆட்சி எதிர்க்க போகிறார்.
இல்லை எந்த கட்சிக்கு? ஏதாவது ஆளுங்கட்சினா திமுகவுக்கா இல்லை மத்திய பாஜகவுக்கா?
இல்லையே, ஒரே ஒரு விஷயம்தான், இடி ரைடு நடக்குது. நீங்கள் வந்து annamalai போராட்டம் நடத்துனதுக்கு அவங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டார். நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் எதற்கு போராட்டம், நாடகம் ஆடுகிறீர்களா? பாஜகவும் திமுகவும் பேசி வைத்து கொண்டு செட்டப் செய்யணும்னு ஒரு கேள்விதான். Annamalai யோட விஸ்வரூபத்தை பார்த்தீங்களா, இடுப்பு கிள்ற லெவலுக்கு போயிட்டார்ல. அதாவது கண்டிப்பாக என்ன தீர்மானம்னா, சும்மா பேச்சுக்கு போட்டுட்டோம்னா கஷ்டம், ஒரு வலிமையாக இருக்கணும்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருக்காங்க. ரெடி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. திமுகவுக்கு எதிராக ஒரு நாலைந்து தீர்மானம், பாஜகவுக்கு எதிராக ஒரு நாலைந்து தீர்மானம், அப்புறம் பொதுமக்கள் எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சரி செய்யுங்கன்னு ஒரு தீர்மானம். எல்லா வகையிலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஏப்ரல் மிடில் முடிஞ்சிடும். நடுவில் ஏப்ரல் மத்தியில் படத்தை முடிச்சிடுவார் நினைக்கிறேன். முடித்து விட்டு இப்போ ரிலீஸ் தேதி இப்போ சமீபமாக சாயங்காலம் நம்ம பார்க்கும்போது அடுத்த வருஷம் பொங்கலுக்குங்கிறாங்க. எனக்கு அவ்வளோ நாள் தள்ளி போனால் அது கஷ்டம். ஏன்னா பேர் ஜனநாயகன், தேர்தலுக்காக படம் தயாரிக்கப்பட்டது போல் நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்கன்னா கதை நல்லா இருந்தால் தான் ஓடும், கதை நல்லா இல்லைன்னா படம் ஓடாது. அப்போது தேர்தலுக்கு முந்தி ஒரு நல்ல படம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதில் போய் சிக்கிட்டிங்கன்னா கஷ்டம். எனவே வந்து தேதி அறிவித்ததில் ஏதோ குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து ஒரு தீபாவளிக்கே ரிலீஸ் ஆனால் தான் அது பெட்டராக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் முழுமையாக அவர் வரணும். இப்போது பூத் லெவல் மீட்டிங்லாம் போடணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு முதல்ல பூத் லெவல் கமிட்டிலாம் கொண்டு வந்து இவங்களுக்கான மாநாடு எப்போ நடத்த போகிறாரு தெரியல. அது வந்து ஒரு ரெண்டு மூன்று மாதங்களில் நடந்தால்தான் அவங்க வந்து களத்துக்கு வந்து பணியாற்ற முடியும். இவரே வந்து மக்களை வந்து வாரத்திற்கு ஒரு முறை சந்திப்பதாக தகவல். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த பூத் கமிட்டி மாநாட்டே வந்து அவர் தீபாவளிக்கு அப்புறம் வச்சாருன்னு வச்சுங்களேன், ரொம்ப கஷ்டம். இப்படி இருக்கும்போது இவர் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இவர் மே மாதத்துலேருந்து ரோடுக்கு வரணும்.
தமிழ்நாடு அரசியலை களத்தில் சந்திக்கணும், மீடியாவை சந்திக்கணும், ஆளுங்கட்சி எடுத்து ஒரு பெரிய போராட்டங்கள் நடத்தணும். அப்போ தான் வந்து இவருக்கான அந்த அரசியல் பரபரப்பு கிடைக்கும். இல்லை என்றால் தீர்மானம் பரபரப்பாக போடுவோம், அதுக்கப்புறம் அடங்கி போயிடுவோம். இன்னும் பூத் கமிட்டி மாநாடு தீபாவளி கழித்து பார்த்துக்கலாம், ஏன்னா தேர்தல் நெருக்கத்தில் போட்டால் சரியாக இருக்கணும். நீங்கள் வந்து இதுவே லேட்டு. ஏப்ரல் படம் வந்து ஷூட்டிங் முடிஞ்ச உடனே நீங்கள் உடனே கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அவர் வந்து ஊர் ஊராக வருவதற்காக தான் நிறைய தயாரிப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்தவரை இந்த ஆனந்த் அவர்கள் என்னெல்லாம் தவறு செய்திருக்கிறார், சரியான நிர்வாகிகளை போட்டிருக்கிறாரா, இதெல்லாம் பார்ப்பதற்கு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வேட்பாளர்கள், நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்க, கூட்டணிக்கு போகலை, ஆனால் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு வேட்பாளர்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களாம் சரியான ஆட்களா ஏன்னா போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கேனிங் போயிட்டுருக்கு. அந்த ஸ்கேனிங்கில் இருக்கிற ஆட்கள் யார் என்னன்றதை அந்த ஊர் நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகளோடு நீங்கள் உட்காந்து பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு அரசியலே தெரியும், உங்கள் கட்சி எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரியும்.
இலங்கைக்கு பிரதமர் modi பயணம் வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் பாஜக மேலே இருக்கக்கூடிய சில விமர்சனங்களெல்லாம் நீக்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த பயண திட்டத்தில் ஏதாவது சிறப்பம்சங்கள் இருக்குமா? ஏன்னா இந்த தமிழக மீனவர்கள் இஷ்யூன்றது பெரிய பிரச்சனை, அதுக்கான ஒரு தீர்வை நோக்கி அது இருக்குமா?
இந்த கச்சத்தீவு விவகாரம் வந்து இந்த முறை ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரதமர் modi அவர்கள் ஐந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் அங்கே பயணிக்க இருக்கிறார். இதற்கு இடைப்பட்ட நாட்களில் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி என்ன செய்கிறாருன்னா, இங்கே இருக்கிற மீனவர்களோட ஒரு கூட்டம் போட்டுட்டு அங்கே இருக்கிற மீனவர்களோட ஒரு கூட்டம் போடுறார். அப்புறம் ரெண்டு தரப்பு மீனவர்களும் சேர்த்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு ஏதோ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை நவாஸ்கனிக்கு இப்படிப்பட்ட திட்டம் இருப்பதாக பாஜக சொல்லி கொடுத்துதான் தெரியல. ஏன்னா அவர் ரொம்ப பாஜகவோட நெருக்கமாக இருக்கிறார். பிரதமர் modi அங்கே போய் தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல தீர்வை இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் வாங்கி தருவார் என்றால் உண்மையிலே பாஜகவுக்கு ஒரு பெரிய மைலேஜ் கிடைக்கும். என்ன கேட்டிங்கன்னா, இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழக அரசு ஒரு சிறப்பான திட்டத்தை முன்னெடுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிகமாக பாதிக்கப்படுறது புதுக்கோட்டை மீனவர்கள், அடுத்து ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள். இந்த இரண்டு மாவட்ட மீனவர்கள் வந்து தொடர்ச்சியாக அங்கே கச்சத்தீவுக்கு போகும்போது அந்த இலங்கை கடற்படை பிடித்து கொண்டு போய்விடுகிறது. ஒவ்வொருடைய படகின் விலை ரெண்டு கோடி மூணு கோடி. கடைசியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்டவர்கள் ஒரு ஆறு மாதம் சிறையில் இருக்கிறாங்க, அவங்க வந்துடுறாங்க. ஆனால் சிறைப்பிடிக்கப்பட்ட படகு திரும்ப கொடுக்கப்படுவதில்லை, அது ஏலத்தில் விட்டுறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு ஓட்டுக்காக அல்லது அவர் நலத்துக்காகன்னு வச்சுக்கோமே, திமுக அரசாங்கமோ அல்ல அதிமுக அரசாங்கமோ யார் ஆட்சியில் இருந்தாலும் இந்த படகுக்கு துட்டு தராங்கன்ற ஒரு கல்ச்சரை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் படகுக்கு பணம் கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டு கோடி ரூபாய் படகுக்கு நீங்கள் பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் கொடுத்தால் பலனே கிடையாது. அந்த படகு வைத்திருக்கிற ஒரு உரிமையாளர் கூலி தொழிலாளி தான். ஏன்னா ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு படகு மீட்க முடியும் என்றால் அவர் வந்து மற்றவர்களை மாதிரி மீன் பிடிப்பதற்கு அலையணும் கடல்ல. எனக்கு தெரிந்த ஒரே வழி, மத்திய அரசுடன் பேசி மாநில அரசு அந்த கச்சைத்தீவை லீஸுக்கு எடுத்துடலாம். கச்சத்தீவு வந்து இலங்கை அரசு கொடுக்க மறுக்கிறது என்ற பட்சத்தில் கச்சத்தீவு வந்து ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு, தொண்ணூத்தொன்பது ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எங்களுக்கு கொடுங்க, அதுக்கு ஒப்பந்தம் போட்டுட்டா தமிழக மீனவர்கள் அங்கே போய் மீன் பிடிப்பதற்கு வசதியாக இருக்கலாம். இந்த திட்டத்தை தமிழக அரசு முன்வைத்து மத்திய அரசு இப்போ modi போறார்ல, பேசி ஒரு தீர்வு காணலாம். இதற்கு நூறு கோடி, இருநூறு கோடியோ, முந்நூறு கோடி, ஏன்னா இலங்கை வந்து ரொம்ப கடனாளியா இருக்கு இப்போ இன்னைக்கு தேதிக்கு. அவர்களுக்கு ஒவ்வொரு ரூபாயும் ஒரு பணம் முக்கியமான தேவை. அப்போ ஒரு நூறு கோடியில் ஆரம்பிச்சு ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபாயில டீலை முடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய தொகை அது. மத்திய அரசு மூலமாக மாநில அரசு ஐம்பது சதவீதம், மத்திய அரசு ஐம்பது சதவீதம் இதை கொடுத்து விட்டு கச்சத்தீவை லீஸுக்கு எடுத்து விட்டால் தமிழ்நாட்டுக்கு அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு பிரச்சனை இருக்காது. அப்புறம் நூறு ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தீர்மானம் போட்டுங்க, தீர்மானம் போட்டு திரும்ப லீஸை வந்து புதுப்பிச்சுக்கலாம்.
கேந்திர வித்யாலய பள்ளியில் தமிழ் ஆசிரியர்களே இல்லை அப்படின்றது kanimozhi மத்திய அரசாங்கத்திட்ட கேட்டு பெற்ற பதிலை வந்து ட்விட்டரில் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் மும்மொழி கொள்கையில் நம்ம வந்து வேறு இந்தியை திணிக்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற annamalai, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கேந்திர வித்யாலய பள்ளியில் தமிழ் ஆசிரியர் ஒருவர் கூட இல்லை, அது அந்த இடத்துல பூஜ்ஜியம் அப்படி தான் வந்து மத்திய அரசு கொடுத்துருக்க தகவல். அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய பாஜகவுக்கு பின்னடைவாக இருக்காதா மும்மொழி கொள்கை விஷயத்தில் இனிமேல் பேசுறதுக்கு?
annamalai எங்கே போனாலும் ஒரு பேசுறார், இந்தியை திணிக்கலை, இந்தியை திணிக்கலை, இந்தியை நாங்கள் எங்கே திணிக்கிறோம்? modi யே வந்து தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தில் பேசுகிறார்களா? இப்போ சமீபத்தில் ஒரு காணொளி பார்த்தேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் நடந்த எம்பி தேர்தல் பிரச்சாரத்தில் பல்லடம் ஆகட்டும், திருச்சி ஆகட்டும், தூத்துக்குடி ஆகட்டும், எங்கே பார்த்தாலும் இந்தியில தான் பேசியிருக்கார். இதே annamalai பொய் சொல்கிறார், இதுவே இந்தி திணிப்பு தான். modi அவர்கள் ஆங்கிலத்தில் தானே பேசுகிறார் உங்களிடம் அப்படிங்கிறார். ஒன்று. சரி, இந்தி திணிக்கலுங்கிறீங்களே நீங்கள், இதுக்கு முன்னாடி வந்து மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சருக்கு என்ன பெயர் இருந்தது? மத்திய நீர்ப்பாசனத்துறை அமைச்சகத்துக்கு இரிகேஷன் டிபார்ட்மெண்ட், ஜல்ஜீவன் துறைன்னு வச்சுக்கிறீங்க. ஜல்ஜீவன் இந்தியானே தெரிய சமஸ்கிருதமாக கூட இருக்கலாம். அப்போது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு நல்ல பெயரை, பொதுவாக கேரளாவுக்கு அந்த மொழி புரியுமா, கர்நாடகாவுக்கு புரியுமா, தமிழ்நாட்டுக்கு புரியுமா? அப்போ தென் மாநிலங்களில் அந்த வார்த்தையே பரிச்சயமாக இருக்காது. ஜல்ஜீவன், நீங்கள் பேரை மாத்துறீங்க. சரி, இந்திய திணிக்கலைங்கிறாங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் தொடங்கி மதுரையில் ஓடி நிற்கிற ரயில் ஒரு ரயில் தேஜஸ்னு கொண்டு வரீங்க. எதுக்கு தேஜஸ் ரயில் திட்டம்? அதுக்கு எதுக்கு தேஜஸ் ரயில்னு வைக்கிறீங்க? சங்கம்னு வைங்க, மதுரையில் சங்கம் வளர்த்து தமிழ் வைங்க, ஏதோ ஒரு பேர் வைங்க, தமிழ் பேர் வைங்க.
ஏன் உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு வரணுன்றீங்க, தாமரை மலரணும்னு ஆசைப்படுறீங்க, ஏதாவது ஒரு தமிழ் பெயர் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? கிடையவே கிடையாது. நீங்கள் இந்தி திணிக்கலன்னா நீங்கள் அந்த ரயில் சென்னையிலேருந்து கர்நாடகாவுக்கு போகுது, இல்லை மகாராஷ்டிராவுக்கு போனால் நீங்கள் தேஜஸ்னு வைக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடி முடிகிற ரயிலுக்கு இந்தி பெயர் வைக்கிறீங்களே, அது எப்படி சரியாக இருக்கும்? சரி, இப்போது kanimozhi எம்பி அவங்க ட்விட்டரில் போட்டதானே நீங்கள் கேட்டீங்க. உண்மையிலே ஒரு போட்டிருக்காங்க, இந்திய திணிக்கலை திணிக்கலன்னு சொல்கிற annamalaiக்கு kanimozhi கொடுத்த ட்விட்டர் பதிலடி இது. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள கேந்திர வித்யாலய பள்ளிகளில் தமிழ் கற்பிக்க நியமிக்கப்பட்டுள்ள நிரந்தர ஆசிரியர்கள் எண்ணிக்கை என்ன என்ற கேள்விக்கு ஒன்றிய அரசு அளித்துள்ள பதில் ஜீரோ, பூஜ்ஜியம். ஆனால் இந்தி கற்பிக்க எண்பத்தி ஆறு ஆசிரியர்களும் சமஸ்கிருதம் கற்பிக்க அறுபத்தைந்து ஆசிரியர்களும் இருப்பதாக கூறுகிறது ஒன்றிய பாஜக அரசு. அப்போ நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலயில ஒரு தமிழ் வாத்தியார் கூட இல்லை. ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க? மும்மொழி கற்றுக்கணும், மும்மொழி கற்றுக்கணும். அப்போ கேந்திர தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திர வித்யாலயாவில் தமிழ் பெற்றோர்கள் சேர்க்கிற குழந்தைகளுக்கு என்ன மொழி படிக்கிறது? அப்போ நீங்கள் பேசுறது பொய்யும் தெரிஞ்சு போச்சா? இன்னைக்கு வந்து ஈவினிங் அவங்க kanimozhi கிட்டத்தட்ட நம்ம பேசுகிற நேரம் நேரம் வந்து ஆறு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுப்பாரா? இந்தி திணிக்கலைங்கிறீங்க, இந்தி கற்றுக்கினா என்னன்னு கேட்குறீங்க, இன்னொரு மொழி கற்றுக்கினா இந்தியா ஃபுல்லாக போகலான்றீங்க. அப்போது நீங்கள் சொல்கிற அத்தனையும் பொய். குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு மாநிலத்தில், அவர் சொல்கிறாரு தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகளே இருக்காதுங்கிறார். இது சாத்தியமா? அது பாஜக ஆளுகிற மாநிலத்தில் எங்கேயாவது இடத்துல இப்படி ஒரு திட்டம் இருக்குமா? குறைந்தபட்சம் பாண்டிச்சேரி பக்கத்து ஸ்டேட், இந்த முன்னூறு ஸ்டேட், அது அந்த ஸ்டேட்டில் தனியார் பள்ளிகள்லாம் ஒன்று அரசுடைமை ஆக்கிட்டு பாருங்க எங்களுடைய கூட்டணி ஆட்சி, அங்கே இருக்கிற பள்ளிகள் எண்ணிக்கை இது, நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம்னு சொன்னால் நம்புவாங்க. இந்த முறை தான் கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு முந்தி பாஜக ஆட்சி. அங்கே தான் தனியார் பள்ளிகளை அழித்து விட்டு ஒழித்து விட்டு அரசுடைமை ஆக்கி விட்டு இந்த இடத்துல பாருங்க, கர்நாடகாவில் பாருங்க, கடந்த ஐந்து வருடத்தில் அங்கே இருக்கிற தனியார் பள்ளிகளெல்லாம் மூடிவிட்டோம், அரசாங்க பள்ளியாக மாற்றிருக்கிறோம். ஏதோ சொல்லணும். சரி, கடந்த பாஜக ஆட்சியில் கர்நாடகாவில் தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கொடுக்கலையா? சொல்லுங்க, கொடுத்துருப்பீங்களே. அப்போ வாய்க்கு வந்தது பேசுவது இதே தான். இந்தி திணிப்பு, தனியார் பள்ளிகள் இருக்காது, எல்லா பள்ளிகளும் சமமாக பாவிக்க போகிறோம், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே தவறாக தான் பேசி கொண்டிருக்கிறார்.
Annamalai ஒரு பக்கம் இந்தி அவர் பேசுகிற விஷயங்களில் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாரு. அதே மாதிரி நிதியமைச்சர் nirmalasitaramanும் தமிழ்நாடு அரசுக்கிட்டேருந்து வரிகளை மட்டுமே பெற்றுக்கொள்கிறோம், ஆனால் நிதியே கொடுக்கறதில்ல அப்படின்னு பேசுகிறாங்க. இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் எங்கேருந்து அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ரூபாய்க்கு ஏழு பைசா தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக எதுவுமே கொடுக்காம எப்படி ரோடு, மெட்ரோ, போர்ட்டு இதெல்லாம் எப் எப்படி வருது அப்படின்னு கேட்குறாங்க.
nirmalasitaraman கேட்கறது வந்து பார்க்கும்போது எல்லாம் நிதி மத்திய அரசு கொடுத்தா தானே இங்கே செய்ய முடியும் அப்படின்னு தானே அந்த கேள்வி இருக்குது.
அந்த ஸ்பீச்சை நான் போடுறேன், அதையும் பாருங்க. kanimozhi பண்ணியிருக்காங்க.
நான் வேணும்னே இதை கொஞ்சம் பில்டப் பண்றேன். ஏன்னா இங்க ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்க தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா ஏழு பைசா கூட கொடுக்கலன்னு. எங்க இருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்க இருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்னு சொல்றேன். அதே மாதிரி இந்த
மெட்ரோன்னு சொல்கிறாங்க, நாங்கள் மெட்ரோக்கு பணம் கொடுத்துன்றாங்க. இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்ட பணிக்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் தேவை என்று திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தப்பிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் ஒரு பைசா கூட தரல. இந்த அம்மா வந்து சளைக்காமல் போகிற போக்கில் மெட்ரோக்கு துட்டு கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. எப்படி நியாயம்? நீங்கள் ரோடுக்கு ஸ்கீமுக்கு கொடுக்குறீங்க, ரைட்டு. அது வந்து தயவுசெய்து இந்த அந்த அம்மாவுக்கு வந்து சென்னையிலேருந்து வாலாஜா வரைக்கும் ரோடில் போய் பார்க்க சொல்லுங்க. சைடு ரோடு பாலம் கட்டுறீங்க, சைடு ரோடு எந்த கதியில் இருக்குன்னு பார்க்கணும். மத்திய நகர்ப்புற இந்த சாலை திட்டத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவரையும் இந்த அம்மாவையும் சென்னை பூந்தமல்லி டு சுங்குவார் சத்திரம் வரைக்கும் போயிட்டு வரட்டும். குறைந்தபட்சம் ஒரு நாற்பது கிலோமீட்டர். அந்த அளவுக்கு தரமில்லாத சாலைகளை தான் நேஷனல் ஹைவே சாலைகள் இருக்கின்றன. ரொம்ப கொடுமையாக இருக்குது. சரி, மெட்ரோ கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. எங்கே மெட்ரோ கொடுத்தாங்க? அப்போது நீங்கள் பாட்டு அதே annamalai மாதிரி தான். annamalai எப்படி சொல்கிறாரோ நாங்கள் இந்தி திணிக்கலன்னு சொல்லிட்டு நம்ம பட்டியல் போட்டோமோ அதே தான் அந்த அம்மா. நீங்கள் உடனே இந்த அம்மா இன்னொன்று சொல்கிறாங்க, கோயம்புத்தூரும் சென்னையும் தான் சம்பாதிக்கிறாங்க, இந்த நிதி தான் வந்து கோயில்பட்டிக்கு போகுது, அரியலூருக்கு போகுதுன்றாங்க. இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கோயம்புத்தூரில் வரி அதிகமாக கிடைக்கிறது, அந்த வரி அரியலூருக்கு கிடைக்கல, அந்த மக்களுக்கும் சேர்ந்து கோயம்புத்தூர் மக்கள் தான் வந்து வரி செலுத்துகிறாங்கன்றது பிரச்சனை உங்களுக்கு தேவையில்லை. இதுதான் பிரச்சனை. என்ன எப்படி அணுக வேண்டியதில்லை. உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுக்குறீங்கன்னா நீங்கள் பணம் வரி கொடுக்குறோம் வரி கொடுக்குறோன்னு கேட்காதீங்கன்னு சொல்கிறது தமிழ்நாட்டுக்கு தான் கேட்குறாங்களே தவிர கோயம்புத்தூருக்கு தனியாவோ மதுரைக்கு தனியாவோ சென்னைக்கு தனியாவோ கேட்கல. இப்படி தான் பேசி பேசி இவங்க ஆட்சியை இவங்களே கேவலப்படுத்திக்கிறாங்க. இவங்களுக்கு வர ஓட்டு இப்படி தான் போகுது. யோசித்து பாருங்க, யாராவது நம்புவாங்களா இந்த அம்மா பேசுந்தா? கோயம்புத்தூர்காரங்க வந்து நாங்கள் அரியலூருக்கு தரமாட்டோம், எங்கள் நிதி எங்களுக்கு கொடுங்கன்னு எப்போ கேட்பாங்களா? அப்போ தூண்டுறீங்க நீங்கள். எப்படி கோயம்புத்தூர் மக்கள் நாங்கள் செலுத்துகிற வரி எங்களுக்கே திருப்பி கொடுங்கள் அப்படின்னு நீங்கள் தூண்டுறீங்க அப்படின்னு அர்த்தம். இது தயவு செய்து இந்த மாதிரியான பிரச்சாரங்களை செய்து உங்கள் கட்சிக்கு விழுற ஓட்டை நீங்களே கெடுத்துக்காதீங்க.
எடப்பாடி பழனிசாமி அண்மையில் ப்ரெஸ் மீட்டு பேசினார். அதில் அதிமுகவை திட்டமிட்டு மீடியாக்கள் தான் வந்து கற்பனையாக நீங்களே ஒரு உருவாக்கி நீங்களே ஒரு கூட்டணி நீங்களே ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்கன்னுலாம் பேசிக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதை கேள்வியாகவும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னாரு. இந்த அளவுக்கு ஏன் மீடியா மேலே அவருக்கு ஒரு வெறுப்பு வந்திருக்குது?
அதாவது தினந்தோறும் ஒரே கேள்வி, ஓபிஎஸ்ஐ sasikala வை ttv தினகரனை எப்போ கட்சியில் சேர்த்துப்பீங்க? தொடர்ச்சி அப்படி கேள்வி வைக்கிறாங்க. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், ஊடகங்கள் இப்படிப்பட்ட கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டார்.
ரெண்டாவது, பல முறை அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கார், sasikala, ttv Dinakaran, O P S இவர்களை சேர்த்துக்கொள்ள எண்ணம் இல்லைன்ட்டார். ஆனால் திரும்ப திரும்ப இந்த கேள்வி கேட்கும்போது வைக்கிறவன பரபரப்பாக என்னை வச்சு நீங்கள் வந்து செய்தி வெளியிடணும் அப்படின்னு நொந்துக்கிறார், நோகடிக்கிறார். உண்மையிலே மீடியாக்கள் அதிமுகவை வாழ வைத்து கொண்டிருக்கிறார் அப்படி எடுத்துக்க வேண்டாமா? தொடர்ச்சியாக டிவியில் வந்து டெய்லி விவாதம் வைக்கிறாங்க. இனி கூட வந்து விவாதம் வரும். எப்போ ஓபிஎஸ்ஐ வந்து சேர்த்துக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னால் நிச்சயமாக விவாதம் வரும். அந்த பக்கம் ஒரு கவுண்டர் வரும், இந்த பக்கம் ஒரு பதில் வரும். என்ன பிரச்சனை? பதில் சொல்லுவது என்ன பிரச்சனைனா, எடப்பாடிக்கு உண்மையிலே இந்த கட்சி வந்து பிளவுபட்டிருக்கிறது, பெரிய டேமேஜாக இருக்குன்னு மீடியா சொல்வதால் நமக்கு மவுசு குறைகிறது, கூட்டணி கட்சிகள் இணைவதில் கொஞ்சம் தயக்கம் காட்டுகின்றன, இந்த மாதிரி எண்ணம்லாம் வரும். ஆனால் உண்மையிலே மீடியாவுக்கு எடப்பாடி அவர்கள் நன்றி கடன் பட்டவராக இருக்கணும். ஏனென்றால் திமுக விசஸ் பாஜகன்னு ஒரு பக்கம் பாஜக கட்டமைப்பதற்காக எவ்வளவோ முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மீடியாக்கள் தான் உங்ககிட்ட கேள்வி கேட்டு எப்படி அதிமுக என்ன பிரச்சனை, எப்ப சேர்த்துப்பீங்க? எனக்கு தெரிந்தவரை ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்து கொள்ளலாம். ஏன் முரண்டு பிடிக்கிறான்னு தெரியல. என்ன ஒரே ஒரு விஷயம், ஓபிஎஸ் இப்பயே கட்சியில் சேர்த்துக்கிட்டா அவர் தனி ஆவர்த்தனம் செய்வார், தனியாக டெல்லிக்கு போவார், தனியாக போய் பாஜக தலைவர்களை பார்ப்பார். இப்படி இப்போ செங்கோட்டையன் வந்து ரெண்டு நாளைக்கு முந்தி கூட நிர்மலா சீதாராமனை தனியாக சந்தித்தான்னு ஒரு செய்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்தியன் வங்கி கெஸ்ட் ஹவுஸில் சந்தித்து பேசினார். உண்மையிலே அப்படிப்பட்ட செய்தி பர எந்த பேப்பர்லையும் வரல, ஆனால் பரப்பப்படுகிறது. அதாவது எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையனை கொம்பு சீவுகிற வேலையில் பாஜக இறங்கி இருக்கிறது. அதாவது அதிமுக வந்து உடைந்திருக்கிறது, பிளவுபட்டிருக்கிறது என்று திமுக விரும்புவதை விட பாஜக விரும்புகிறது. அதுதான் வந்து இப்போ மீடியா கிட்ட பரப்பி மீடியா கேள்வி கேட்குறாங்க. அப்போ ஓபிஎஸ் இப்போது சேர்த்து விட்டால் அவர் வந்து கட்சியில் இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு கர்டசிக்கு மீட் பண்ணேன்னு சொல்லுவார். நீங்கள் போய் பார்க்காதீங்கன்னு சொல்ல முடியாது. அவர் கட்டுப்படுத்த நினைத்தால் அவர் வேறு விதமாக ஏதோ செயல்பட்டு விடுவார். ஸோ எனக்கு தெரிந்தவரை இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொடுக்குற அழுத்தம் எடப்பாடிக்கு இருக்கிறது. எடப்பாடி வந்து ஓபிஎஸ் கட்சியில் சேர்த்துப்பார் நான் நம்புகிறேன். எப்போ தெரியுங்களா? கூட்டணி எல்லாம் முடிவாகிற அந்த நேரத்தில், அதாவது டிசம்பர் ஜனவரியில் கண்டிப்பாக ஓபிஎஸ் உள்ளே வந்து விடுவார் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். காரணம், ஒரு சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பாஜக அழுத்தம் தரவில்லை அப்படின்னு வெளிப்படையாக எடப்பாடி சொல்றார். அது உண்மையாக கூட இருக்கலாம், அல்லது வேறு எந்த வகையிலையோ பாஜக எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுப்பதாக இருந்தால் நமக்கு ஏதோ ஒரு வகையில் தெரியலாம். ஆனால் செங்கோட்டையனை வைத்துக்கொண்டு பாஜக விளையாடுகிற விளையாட்டு இருக்குல்ல, அந்த விளையாட்டை அவர் எடப்பாடி ரசிக்கல. ஓபிஎஸ் போன பிறகு செங்கோட்டையன் கையில் எடுக்கிறீங்களே, அது சரியில்லைன்றது அவருடைய பார்வை.
ரெண்டாவது, மீடியா கேள்வி கேட்டால் உங்கள் கட்சி வந்து பலமாக இருக்கிறது, நாங்கள் பிரியவில்லை, ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க, என்ன இருக்கு? நீங்கள் அவருக்கு என்ன கோவம்னா, இந்த கேள்வி தொடர்ச்சியாக கேட்கறதும் தப்பு. எப்போ சேர்த்துப்பீங்க எப்போ சேர்த்துப்பீங்கன்னா அவர் ஒரு முறை சொல்லிட்டாரு, டெய்லி அந்த முடிவு மாற்றுவார். காலையில் ஒரு முடிவு, சாயங்காலம் ஒரு முடிவு, சேரும்போது சேர்ந்துக்க போறாரு, இல்லை சேர்க்கலன்னா கூட விட்டுறலாம். உங்களுக்கு என்ன போச்சு? மீடியாவுக்கு அவர் சொன்னதுதான், என்னை வைத்து நீங்கள் பரபரப்பாக தினந்தோறும் ஊடகத்தில் செய்தி வெளியிடணும், அதுக்கு நானா கிடைச்சேங்கிறாரு. உண்மையில நியாயமான பதிலாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனக்கு தெரிந்தவரை இந்த விவகாரத்தில் எடப்பாடிக்கு நிச்சயமாக அழுத்தம் வரும், வராமல் இருக்காது. அது பாஜக கொடுக்குற அழுத்தம் அல்ல, தென் மாவட்டத்திலே ஒரு அழுத்தம் வரும். ஓபிஎஸ் மட்டுமல்ல, ஓபிஎஸ் ஒரு தனிநபரா இல்லை ஒரு பெரிய சமுதாய தலைவரா என்பதை விட அந்த ஒரு சின்ன டேமேஜ் தான் அதிமுக ஒரு மைனஸ்னா அது சரி பண்ணக்கூடிய இடத்தில் அதிமுக தலைமை இருக்கணும், இருக்கும் என்று நம்புகிறேன்.
நன்றி.
நன்றி.